வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு சில பேருக்கு வந்து கொஞ்சம் சந்தேகங்கள் இருக்குது. இந்த பட்டி வந்து ஜாயிண்ட் ஆகிற இடத்துலையும் சரியாக வர மாட்டேக்கு, அது இல்லாமல் வந்து ஆம்குள் பகுதி கை ஜாயின் பண்ணுற இடம் இது எல்லாமே ஒரே பாயிண்டில் வர மாட்டேக்கு, உங்களுக்கு எப்படி சரியாக வருது அப்படின்ட்டு ரெண்டு மூணு பேர் நம்மகிட்ட வந்து கமெண்ட்டில் வந்து கேட்டிருக்காங்க. அதுக்காக தான் நான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். வீடியோவை கொஞ்சம் தெளிவாக பாருங்கள், நான் உங்களுக்கு புரிகிற மாதிரி இந்த இந்த வீடியோவில் வந்து கொடுத்துருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் பார்த்துட்டு புரியலை அப்படி இல்லைன்னா கடைசியில் நமக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி இப்போ வந்து நான் இப்போ இதில் தைச்சிருக்க ரெண்டு மூணு ப்ளவுஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த ப்ளவுஸ் எல்லாமே இந்த ஆம்குள் பகுதி ஒரே இடத்துலையும் கை வந்து ஒரே இடத்துலையும் வந்திருக்கும் பாருங்கள். அதே மாதிரி இடுப்பு பகுதியும் கரெக்டாக ஒரே இடத்துல முடிஞ்சிருக்கும். இது வந்து நான் தைக்கிற ப்ளவுஸு கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு சதவீதம் எல்லாமே இந்த மாதிரி தான் வரும். ஏதாவது ஒன்று ரெண்டு கூட நமக்கு ஒரு பாயிண்ட் அளவுக்கு முன்ன பின்ன வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். நம்ம வந்து எல்லாமே கரெக்டாக தான் முடிப்போம் அப்படின்னு சொல்ல முடியாது. இப்போ வந்து இந்த மாதிரி ப்ளவுஸ் எல்லாமே நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இது வந்து ஒவ்வொரு கஸ்டமருக்குள்ளது தான். அளவு ப்ளவுஸ் எல்லாம் நான் வந்து உங்கள்கிட்ட காமிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து உங்களுக்கு கட் பண்ணி தச்சு காமிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் இல்லை, அதனால் நான் வந்து ஒரு சின்ன சந்தேகமாக இருந்தாலும் கொஞ்சம் கிளியர் ஆகிற மாதிரி இந்த அந்த வீடியோவில் வந்து கொடுத்துருக்கேன். இப்போ இதை அடுத்த ப்ளவுஸ் பாருங்கள். இதில் நல்லா தெளிவாகவே தெரியும். இந்த ஆம்குள் பகுதி பாருங்கள், அந்த கையெல்லாம் ஜாயிண்ட் ஆகி இருக்க இடம் எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். ஒரே ஷார்ப்பில் ஒரு நூல் பிடிச்ச மாதிரி ஒரே இடத்துல அப்படியே வந்திருக்கு பாருங்கள். ப்ளஸ் மாதிரி வந்திருக்கும். கையை வந்து ஒரே பாயிண்டில் முடிஞ்சிருக்கு. இப்போ இந்த மாதிரி கரெக்டாக எனக்கு வரமாட்டேக்கு அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்களே, அதுக்கான பதில் எல்லாமே நான் கொடுக்குறேன். இப்போ வந்து நம்ம இந்த ஆம்குள் வந்து இந்த மாதிரி ஜாயிண்ட் ஆகுறது எதனால் அப்படின்னா, நம்ம வந்து முதல்ல பட்டி வந்து டாட்டெல்லாம் பிடிச்சி பட்டியெல்லாம் கரெக்டாக தைச்சிருவோம். அப்போ நம்ம வந்து அதுக்கு அடுத்தது வந்து பின்பக்கம் இடுப்பு உயரத்தை மடித்து தைப்போம். அது வந்து எப்படி நான் வந்து தைக்கணும் அப்படிங்கிறத கரெக்டாக சொல்கிறேன். இந்த ரெண்டு பகுதியும் ஆம்குள் இருக்குது பாருங்கள், முன் பகுதியும் பின் பகுதியும். இந்த இடத்த வந்து நம்ம இப்படி பிடிச்சி எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஒரே மாதிரி இருக்கணும். நம்ம கை ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த முன்பக்கம் பின்பக்கம் இந்த ஆம்குள் பகுதியை ஒன்றா பிடிச்சிட்டு நம்ம இடுப்பு வந்து மடித்து தைச்சிருக்கோம் பாருங்கள், அதுவும் பட்டியும் ஒரே மாதிரி ஒரே பாயிண்டில் வருதா அப்படின்ட்டு பார்க்கணும். இப்படி ஒரே மாதிரி வந்துட்டு அப்படின்னா நமக்கு வந்து முடிஞ்ச வரைக்கும் பிரச்சனை வராது. இதில் வந்து அந்த பட்டி தைச்சிருக்க இடத்துலையோ இல்லைன்னா பின்பக்கம் மடித்து தைச்சிருக்க இடத்துலையோ அந்த ஆம்குள் பகுதியில் நம்ம வந்து வச்சு பார்க்கும்போது எங்கேயாவது ஒரு காலிஞ்ச அளவுக்கு முன்ன பின்ன வந்தாலும் நம்ம வந்து கையெல்லாம் ஜாயின் பண்ணி உடம்பு எல்லாமே முடிக்கிற டைமில் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன வரும். அது வராமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து அந்த பட்டி தைக்கிறோம் இல்லையா, அந்த பட்டி உயரம் எப்படி வருது அப்படிங்கிறத கரெக்டாக அளக்கணும். அதே மாதிரி இந்த பின்பக்கம் மடித்து தைச்சிருக்கோம் பாருங்க, அதிலிருந்து நம்ம ஷோல்டர்லேருந்து மொத்த உயரத்தை அளக்கணும். உயரத்தை அளந்துட்டோம் அப்படின்னா உயரம் கரெக்டாக இருக்குது பின்பகுதியில், பிரச்சனை இல்லை. அப்போ பட்டி இந்த பட்டி தைச்சிருக்கோம் பாருங்கள், அந்த இடம் வந்து ஒரு கால் இன்ச்சு அதிகமாக அதை விட இருக்குது அப்படின்னா நம்ம வந்து அந்த கால் இன்ச்சு அட்ஜஸ்ட் பண்ணணும். எதில் அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படின்னா பட்டி வந்து ஜாயின் பண்ணியிருக்கோம் பாருங்கள், இந்த பட்டி ஜாயிண்டில் தான் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணணும். உயரம் வந்து இந்த பட்டி தைச்சிருக்க இடத்துல அதிகமாக இருந்தால் மட்டும், குறைவாக இருந்தால் அட்ஜஸ்ட் பண்ண முடியாது. இப்போது இது வந்து கரெக்டாக பின்பகுதி கரெக்டாக இருக்குது. முன்பகுதியில் அந்த பட்டியில் எப்படி அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். கால் இன்ச்சு அதிகமாக வந்தது அப்படின்னா நம்ம இந்த பட்டியில் வந்து தையல் போட்டிருக்கோம் பாருங்க, இந்த இடத்த எடுத்து வச்சுடணும். இந்த பட்டி தையல் போட்டிருக்க இடம் கரெக்டாக அரை இன்ச்சில் தையல் போட்டிருக்கோம், ரெண்டு தையல் ஒரு இடத்துல வந்திருக்கு. இப்போ ஒரு கால் இன்ச்சு அதிகமாக இருக்குது அப்படின்னா அந்த தையலை விட்டு ஒரு பாயிண்ட் அளவுக்கு அப்படியே நம்ம வந்து தையல் போட்டு இப்படிங்க தள்ளி வரைக்கும் கொண்டுட்டு வந்துடணும். கொண்டுட்டு வந்து அந்த டாட் பிடிச்சிக்கோம் பாருங்க, அந்த இடத்துல வரும்போது அப்படி வெளியே எடுத்துடலாம். அப்போ நமக்கு இதில் ஒரு பாயிண்ட்டும் ஒரு பாயிண்ட்டும் பிடிக்கும்போது கால் இன்ச்சு இந்த இடத்துல வந்து குறைஞ்சிரும், உயரம் சரியாக இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிடலாம். இப்போ அதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த ஆம்குள் பகுதி ரெண்டும் செக் பண்ணி பார்க்கணும். ஒரே மாதிரி வந்துச்சு அப்படின்னா பிரச்சனை இல்லை. இதே மாதிரி ரெண்டு பக்கமும் ஈக்குவலாக இருக்குதா அப்படின்ட்டு செக் பண்ணிவிடுங்க. ஒருவேளை முதுகு பகுதியில் வந்து அதிகமாக இருந்தாலோ, அந்த நம்ம தேவையான உயரத்தை விட அதிகமாக இருந்தாலோ கம்மியாக இருந்தாலோ அதுலேயும் இதே மாதிரி நீங்கள் வந்து அந்த தையலை வந்து கொஞ்சம் குறைச்சி பிடிக்கிறதா இருக்கட்டும், அதிகமாக பிடிக்கிறதா இருக்கட்டும், நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி அந்த இடத்துல சரி பண்ணிவிடுங்க. இன்னும் ஒரு காரணமும் நான் இந்த இடத்துல சொல்கிறேன். இந்த ஆம்குள் வந்து இப்போ பின்பகுதியும் முன்பகுதியும் கரெக்டாக முடிஞ்சிட்டு எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனால் நம்ம வந்து கையில் பிரச்சனை வந்தாலும் இது வந்து தச்சு முடித்த டைமில் சரி இல்லாமல் வரும். அது எதனால் அப்படின்னா நம்ம வந்து இந்த இடத்துல கைக்குழி கட் பண்ணுவோம் பாருங்கள். இப்போ நான் ஒரு மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன், அது வந்து நமக்கு தையலுக்கான அளவு, அதுக்கு வெளியில் இருக்கக்கூடியதில் எக்ஸ்ட்ரா கிளாத்து. அப்போ அந்த மார்க்குக்கு உள்ளே தான் நம்மளோட கைக்குழியோட வளைவு வந்து வரணும். கைப்பகுதியில் நம்ம வந்து கட் பண்ணும்போது நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், அந்த இடத்துக்குள்ளே தான் கைக்குழி வந்து வளைச்சி கட் பண்ணணும் அப்படின்ட்டு. அப்போ அந்த மார்க்கை விட்டு வெளியில் நம்ம வந்து வந்து கைக்குழியை கட் பண்ணிட்டோம் அப்படின்னு வைங்க, இந்த இடத்துல கை ஜாயின் பண்ணும்போது முன்ன பின்ன வரும். ஒரு பக்கத்தில் உள்ளது வந்து கம்மியாகவும் ஒரு பக்கத்தில் உள்ளது அதிகமாகவும் ஆகும். அந்த கையுமே பார்த்திங்கன்னா நம்ம இழுத்து பிடிச்சி எப்படியாவது ஒரே பாயிண்டில் ஆம்குள்ளே வர மாதிரி இழுத்து பிடிச்சி தைச்சோம் அப்படின்னாலும் ஷோல்டரில் வந்து நெளிஞ்ச மாதிரி வரும். அதனால் இந்த பாயிண்ட்டும் ரொம்ப கவனமாக கவனிக்கணும். அதே மாதிரி இந்த முன்பகுதி உடம்பு பீஸில் வந்து அந்த கைக்குழிக்கு கட் பண்ணுவோம் பாருங்க, அதுவுமே அப்படி தான், ரொம்ப தள்ளி வர கட் பண்ணக்கூடாது. நம்ம வந்து ஒரு பாக்ஸு வரைஞ்சி அந்த பாக்ஸு ரவுண்டுக்குள்ளேயே கட் பண்ணுவோம் பாருங்க, அந்த ரவுண்டுக்குள்ளே நம்ம வந்து கைக்குழியை கட் பண்ணி முடிக்கிற மாதிரி பார்க்கணும். அந்த ரவுண்டை விட்டு வெளியில் வந்துச்சு அப்படின்னாலே நமக்கு இந்த இடத்துல கை ஜாயின் பண்ணும்போது ஏதாவது ஒரு சில பிரச்சனைகள் வரும். இப்போ நான் வந்து நிறையா டவுட்டெல்லாம் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இன்னும் ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா கமெண்டில் வந்து சொல்லுங்கள், நான் அடுத்த வீடியோவில் கட் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன்.
இப்போ ஓரளவுக்கு எனக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்லியிருக்கேன். இன்னும் ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னாலும் கமெண்டில் சொல்லுங்கள். நான் வந்து சொன்னது உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். முதல்ல வந்து நம்ம ஷோல்டர்லேருந்து இடுப்பு உயரத்தை வந்து கரெக்டாக இருக்குதா அப்படின்னு செக் பண்ணணும். செக் பண்ணிவிட்டு அதை விட்டு முன்பகுதி பின்பகுதி எந்த இடத்துல உயரம் அதிகமாக வருதோ கம்மியாக வருதோ அதை கவனிச்சுட்டு நம்ம வந்து ஆம்குள் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு டைம் செக் பண்ணிக்கிடணும். அதே மாதிரி கைக்குழிலையும் அந்த கைக்குழி வளைச்சி வெட்டுற இடங்களில் வந்து அதிகமாக வெட்டிட்டாலும் இந்த மாதிரி பிரச்சனை வரும். அதனால இந்த மார்க்கெல்லாம் நீங்கள் வந்து கரெக்டாக பண்ணிவிட்டு அதுக்குள்ளேயே கைக்குழி வர்ற மாதிரி வெட்டுங்க. நான் வந்து உங்கள்கிட்ட ரெண்டு மூணு ப்ளவுஸ் வந்து காமிச்சிருக்கேன். எல்லாமே எப்படி ஒரே பாயிண்டில் வந்திருக்கு அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ இந்த தைக்க புதுசில் வந்து ஒரு சில பிரச்சனைகள் வரதான் செய்யும். யாருமே பிரச்சனை இல்லாமல் தைப்போம் அப்படின்ட்டு சொல்லவே முடியாது. வருஷ கணக்கில் கொஞ்சம் மாத கணக்கில் போக போக நமக்கே வந்து அதோட எப்படி நம்ம கட் பண்ணால் எப்படி தைக்க முடியும், எதனால் பிரச்சனை வருது அப்படிங்கிறத நாமளே புரிஞ்சுக்கிடலாம். அதனால் இந்த சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் கவனித்து நீங்கள் பாருங்கள். அடுத்தது வந்து இந்த பட்டி இருக்குது பாருங்கள், இதே மாதிரி ஒரே நேரில் எப்படி வருது அப்படின்ட்டு நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு நான் இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக பதில் வந்து கொடுக்குறேன். இந்த மாதிரி வந்து ஒரே மாதிரி பாயிண்டில் வந்தாலே நம்ம உடம்புல கரெக்டாக செட் ஆகிரும். ஸோ ஒரு சில நேரங்களில் வந்து அந்த பட்டி வந்து முன்னே இறங்கிட்டு தொங்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வந்தாலும் அந்த வயிறு பகுதியில் வந்து அழுத்துற மாதிரியும் சுருண்டு சுருண்டு அது இல்லாமல் கரெக்டாக அந்த பாயிண்ட்லலாம் செட் ஆகாமல் ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்கும் ப்ளவுஸு. அதனால் இதை வந்து நான் உங்களுக்கு கட் பண்ணியே காமிக்கிறேன். இந்த வீடியோவில் வந்து கொஞ்சம் ஒரு சில சந்தேகம் எல்லாம் கிளியர் ஆகிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிவிட்டு, நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆன் பண்ணிடுங்க. நம்ம அடுத்தடுத்து அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். தொடர்ந்து நம்ம வீடியோஸை வந்து மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.